ஹல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனுடைய கடைசி நாட்கள் வந்து எப்படிப்பட்டதாக இருக்குது, மிக முக்கியமானதாக இருக்குது. நம்ம வயசானவங்களையெல்லாம் பார்ப்போம். கடைசி நேரத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க, குடும்பத்துக்காக என்ன சொல்லுவாங்க, பிள்ளைங்களுக்காக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, காத்து கொண்டே இருப்பாங்க. மரண தருவாயில் அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்களோ அதை வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு தீர்க்க தரிசனமாக எடுத்துக்குவாங்க, எப்படி தானே? அதே போல் தேவன் சிலுவையில் பேசிய 7 வார்த்தைகள் அது பொன் வார்த்தைகளாக பிரதிபலித்தது. அந்த வார்த்தைகளில் நம்ம இப்போ ஒவ்வொரு வார்த்தைகளையாக பார்க்க போகிறோம். மன்னிப்பு என்ற வார்த்தை சரித்திரத்தை மாற்றி சாதனை புரிந்தது. யாரும் கற்றுக் கொடுக்காத பூ இந்த மன்னிப்பு. சரித்திர நாயகன் இயேசு கிறிஸ்துவின் முதல் வார்த்தை உலகத்தை முற்றும் புரட்டிய வார்த்தை. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. பாஸ்டர் Sam Natarajan அவர்கள் இப்பொழுது இதற்கான வேத பகிர்வை நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கெல்லாம் முதல்ல என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் நிற்க தகுதியில்லாத எங்களையும் தகுதிப்படுத்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. முதல் வார்த்தை அடியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவரே, உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். என் ஆவலை நீங்கள் வைங்கப்பா, நீங்கள் பேசுங்க. இந்த ஜனங்களை ரட்சிக்கும்படியான இந்த வார்த்தை ஆண்டவரே நீங்கள் கொடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். என்னை தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குனேன். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதா. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு இனிமையான வார்த்தைகள், 7 வார்த்தைகளை பேச கொடுத்துருக்காங்க. எனக்கு முதல்ல லூக்கா சுவிசேஷம் 27:34 வாசிப்போம். அல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பொழுது இயேசு தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியா இருக்கிறார்களே என்றார். அல்லேலூயா. அது இருக்கட்டும், இருக்கட்டும், போதும்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்றார். அப்போ மன்னிக்கும்படியாக, அவர் ஜனங்களை மன்னிக்கும்படியாக, அல்லேலூயா, அவருக்கு தீமைகளை செய்தவர்களுக்கு மன்னிக்கும்படியாக இந்த வார்த்தைகளை ஆண்டவர் அன்றைக்கே கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு பரிசுத்தர், இயேசு பரிசுத்தர், அவர் பரிசுத்தர் இருந்தும் இந்த பூமிக்கு தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தார். ஆமென், ஸ்தோத்திரம். அவர் ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்படும் போது எந்த இடத்துலையும் அது எதுவும் பேசாது, தலையை ஆட்டிக்கிட்டே வரும். அப்படிப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு ஆண்டவரே அவருடைய பாடுகளின் நிமித்தம் அவர் நொந்து ஆண்டவரே பேசுகிற வார்த்தைகளில் இது முதல் வார்த்தையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் என்ன உணர்ந்து பேசுகிறார், எதை பற்றி பேசுகிறார், அது அர்த்தம் என்ன, எல்லாவற்றையும் அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் சொல்லியிருக்கார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். அப்போ ஒரு மனிதனை நம்ம கூட ஒரு தப்பு பண்ணிட்டா, வீட்லேயோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ தப்பு பண்ணிட்டா என்ன செய்வோம்? நம்ம மன்னிக்க மாட்டோம். என்ன மனிதனால் மன்னிக்க முடியாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் அதை மன்னித்தார். அல்லேலூயா. முதல்ல அவங்களுக்கு தான் மன்னித்தார். இப்போ கூட நாமளே சொல்லும் போது நிறைய இடங்கள்ல நம்ம மன்னிக்காமல் தான், நானே மன்னிக்காமல் தான் இருக்கேன் சில ஆட்களை. அப்போ மனுஷங்க, அப்போ தேவன் என்ன செய்தார்? அதை மன்னிக்கிற, நம்மளையும் மன்னிக்கும்படியாக அவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போ மத்தேயு 27 27 39 to 43 வசனங்கள் வரைக்கும் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனங்கள்லேயே அந்த வார்த்தை இருக்கிறது அல்லையா? பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர்கள்னா யார்? அல்லேலூயா. அந்த வார்த்தையில் கொடுக்கப்பட்டிருக்கிற இவர்கள்னா அவருக்கு எதிராக இருந்தவர்கள். அல்லேலூயா. முதல்ல இருந்த வேதபாரகர். அல்லேலூயா. வேதத்தை அறிஞ்சு புரிஞ்சவங்க யூதர்கள். அல்லேலூயா. அடுத்தபடியாக இருந்தவங்க பரிசேயர், அடுத்தபடியாக இருந்தவங்க சதுசேயர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்து பிரதான வேத பாரகன். அல்லேலூயா. இவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்க? இவரை சோதிச்சுக்கிட்டே தான் வந்தாங்க. போகிற இடமெல்லாம் சோதிச்சாங்க, வருகிற இடமெல்லாம் சோதிச்சாங்க. இவரோட சிலுவையில் அடிக்கும்படியாக அவர் பிலாத்து, பொந்தி பிலாத்து இடத்துல அநேக காரியங்களை மக்களோடு சேர்ந்து சொன்னாங்க. அல்லேலூயா. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இயேசு இந்த உலகத்தில் தேவனா இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அல்லேலூயா. ஆனால் இயேசு தேவன் என்று அவர் அற்புதங்கள் அடையாளங்கள் நிறைய செஞ்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் அறிவீர்கள், நாமும் அறிவோம். கர்த்தராகிய இயேசு அவர் செய்யாத அற்புதங்களே இந்த பூமியில் இல்லை. அல்லேலூயா. அவர் செய்த அற்புதங்களை சொல்லி சொல்லி அவர் நிறைய காரியங்களை செய்து வருகிறார். ஆண்டவரே, செத்த மனுஷனை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். மனுஷனே செத்தவனை, பாடையில் சென்ற மனுஷன் மகனே எழுந்துருன்னு சொல்லியிருக்கார். இதொரு அற்புதம் இல்லையா? இதெல்லாம் சாதாரண தேவனா மனிதனால் செய்ய முடியுமா? இப்பொழுது மனிதனுக்கும் அந்த பக்குவத்தை, அந்த பலத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ அநேக மனிதர்கள் கூட இறந்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறாங்க. என்னிலும் பல காரியங்களை செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ நம்ம கேள்விப்பட்ட இந்த 4 பேரும் பொந்து பிலாத்து அவன் என்ன சொன்னான்? அவங்ககிட்ட கொண்டு விடும்போது அவரை கை கழுவி விடும்படியாக, அந்த மக்களுக்கு உதவி செய்யும்படியாக, அவர்கள் நிறைவேற்றுதலை நிறைவேற்றும்படியாக அவன் என்ன செஞ்சான்? கை கழுவி இவரை கொண்டு சிலுவையில் அடிங்கன்ட்டான். பரிசேயர், சதுசேயர் எல்லாரும் ஒப்பு கொடுத்துட்டாங்க. வேத பாரகரை ஒப்பு கொடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அல்லேலூயா. அந்த காலத்தில் ஒப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? அவரை சேர்க்கிறோமா இல்லை காட்டி கொடுக்குறோமா? அல்லேலூயா. எனக்கு இழந்த கடந்த நாட்களில் நம்ம என்ன செய்கிறோம்? அவங்களெல்லாம் குறை சொல்கிறோம், உண்மைதான், அப்படி தான் இருந்தாங்க. இப்போ நம்ம அவரை காட்டி கொடுக்கோமா, அவரை சேவிக்கிறோமா, அவருக்கு பிரசங்கம் பண்ணுறோமா, அவங்கள செய்திகளை சொல்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அல்லேலூயா. இந்த கேள்வியை நீங்கள் இன்னும் மனதில் ஆழமாக நீங்கள் கேளுங்க. அல்லேலூயா. எல்லாரும் காட்டி கொடுத்த நேரத்தில் இயேசு எப்படி இருப்பார்? அந்த சிலுவையில், பாடுகள் நிறைந்த சிலுவையில் அந்த ஆதங்கம், உழவன் நிலத்தை உழுவது போல் அந்த இடம் உழப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பகுதியாவது அடிபடாத இடமே கிடையாது, காயங்கள் இல்லாத இடமே கிடையாது, ரத்தம் எல்லா இடத்திலும் வடிகிறது. அவர் அந்த நேரத்தில் தான் இவங்களை பார்க்குறாரு. அல்லேலூயா. பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு கிடந்தா நம்ம என்ன செய்வோம்? அதை இப்போ கோயிலுக்கு நல்ல நிறைய பூஜை செய்கிறவங்க அதை என்ன செஞ்சால் பயன்படுத்திடுவாங்க. மறுநாள் இதை எடுத்து கறியை வந்து சமைச்சு சாப்பிட்ருவாங்க. ஆனால் தேவ ஆட்டுக்குட்டியானவர் இவர்களுக்கு ஜெபம் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிதாவே, இவர்களை மன்னியும். அப்போ மன்னிக்கிற தேவன், அப்போ பிதான்னு சொல்றாரு. அதை தான் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படிங்கிற ஒரு இதையும் அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. அல்லேலூயா. நீங்கள் எப்படி ஜெபிக்கணும்னா, பரமண்டலம் இருக்கிற பிதாவே உன்னுடைய ராஜ்யம் வருவதாக, உன்னுடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்று அப்பத்தை எங்களுக்கு தாரும், எங்களுக்கு விரோதமானவர்கள் செய்த குற்றங்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களுக்கு குற்றங்களை மன்னியும். அதுதான் இந்த இதனுடைய நீதி. அப்போ நம்ம செய்த குற்றங்களை மன்னிக்கணும்னு சொல்லிட்டார், நம்மளே மன்னிக்கணுமா? அப்போ அவரும் கற்றுக் கொடுக்க போய் தான் நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லுவோம். அல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தில் அதையும் சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, எபிரேயர் 9:12-14 சொல்கிறாரு, ஆடு, கோழி, மாடு, வெள்ளாட்டங்கடா இதையெல்லாம் நம்ம பலி செலுத்தி நம் பாவங்களுக்காக, நம் அக்கிரமங்களுக்காக, நம் மீறுதலுக்காக இதெல்லாம் பலி செலுத்தி பார்த்தாச்சு. பழைய ஏற்பாடு காலங்களில் அநேக பலிகள். அல்லேலூயா, சோத்திரம். நம்ம செஞ்சு பார்த்ததில் அதில் வந்து விமோசனம் இல்லை.
அப்போ ஆண்டவர் என்ன செய்தார்? இதுக்கு என்ன வழி, என்ன தீர்வு அப்படின்னு தன்னுடைய ஒரே குமாரனை உலகத்தில் அனுப்பி இவ்வளவாய் அவர் தீர்க்கப்பட்டு ஆட்டுக்குட்டி அந்த ரத்தம் சிந்தி பலி தீர்க்கப்பட்டு இந்த உலகத்தின் பாவம், ஒட்டுமொத்த பாவம்னு சொல்றார். உலகத்தின் ஒட்டுமொத்த பாவங்களை அவர் என்ன செய்தார்? சுமந்து தீர்த்தார்னு சொல்றார். அல்லேலூயா. அந்த ஒரே பலி. இப்போ நமக்கு இன்னும் ஆடு மாடு கோழி எதுவும் வெட்ட வேண்டாம். அல்லேலூயா. நானே பலி ஆயிருந்தேன் அப்படின்ட்டு. இப்போ ஆண்டவர் இது செய்தது போல் நாம் அவருக்காக ஏதாவது பலி ஆயிருக்கிறோமா, பலி ஆக போகிறோமா என்ற கேள்விகளுக்கு நாம் தான் என்ன செய்யணும்? சிந்திச்சு பார்க்கணும். ஆண்டவர் இவ்வளவெல்லாம் நமக்கு செய்தாரே, நாம் இப்போ எந்த நிலத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைத்து பார்க்க முடியாத செய்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சிலுவையின் பாடுகளை அல்லேலூயா அவர் ஆரம்பத்திலிருந்து முடியும் வரையும் அல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர் ஜனங்களுக்காக ஜெபிக்க, ஜனங்களுக்காக ஜெபம் பண்ண பிதாவை குறித்து அவர் சித்தம் பாராட்டினார். பிதாவை நாம் மன்னிக்கல இல்லை, அவர் தேவன் தான். ஆனாலும் அந்த இடத்துல பிதாவை மேன்மைப்படுத்துகிறார். அல்லேலூயா. நாமும் என்ன செய்யணும்? நமக்கு மேலே உள்ளவர்களை மேன்மைப்படுத்தணும். அல்லேலூயா. இந்த கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்குது. ஆனால் அடியேன் குறையேன் சொல்லுதேன், நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னொன்று, இதே மாதிரி மனிதனும் ஒருத்தன் இந்த இயேசு மாதிரியே மன்னிக்கிறவராக இருந்திருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஸ்தேவான் என்பவன், அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7:60 வாசிக்கும்போது தேவான், ஸ்தோவான், தேவான் அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? யூத ஜனங்களால் அவன் என்ன செஞ்சிருக்கான்? கல்லெறியப்பட்டு தன்னுடைய சாகும் நிலையில் இருக்கும்போது சொல்கிறான், ஆண்டவரே இயேசுவே, இவர்கள் செய்த பாவத்துக்கு உரிய தண்டனை கொடுக்காமல் இவர்களை மன்னியும்னு சொல்லி முழங்காலிட்டு தன் ஜீவனை விட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, நாம் அனைவரும் நமக்கு எதிரானவர்கள், நமக்கு விரோதிகள், நமக்கு பகைக்காரர்கள். நம்ம இயேசுவுக்கு பகைக்காரங்கள் ஒருத்தருமே கிடையாது. ஆனால் கால சூழ்நிலையில் அவங்க அந்த இடத்துல இருக்காங்க. நாமும் அந்த இடத்துல இருந்து ஆண்டவருக்குள்ளே வந்தவர்கள் தான். அதனால் எல்லா ஜனங்களும், எல்லா ஜாதிகளும், எல்லா மதங்களும், எல்லா இனங்களும், உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த இனங்களும் அவரை துதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்காக நம்ம வாழ்வோம் என்றால் ஆண்டவர் செய்த நன்மை, அந்த ஸ்தேவான் செய்த ஜெபம் நமக்கும் கேட்கப்படும், பரலோகத்தில் நமக்கும் இடம் கிடைக்கும் என்று சொல்லி என் வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு ஜெபம். நல்ல ஆண்டவரே, இரக்கமுள்ள தேவனே, ஏசப்பா, எங்களுக்காக சிலுவையில் நீர் அடிக்கப்பட்டு ஆண்டவரே ரத்தம் சிந்தி ஜீவனை விட்டு அல்லேலூயா ஸ்தோத்திரப்பா. நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா. ஒரே ஆட்டுக்குட்டியாக பலி கொடுக்கப்பட்டவரே ஸ்தோத்திரப்பா. உன் கரத்தில் எங்கள் நாங்கள் வந்திருக்கிற ஜனங்கள் எல்லாம் உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். உன் செய்தியை கேட்குற ஒவ்வொருவரும் இடத்துலையும் ஆண்டவரே இருதயத்தில் பேசுங்கப்பா. நாங்கள் என்ன செய்தோம் ஆண்டவரே உமக்கு? நீர் எங்களை மன்னித்தீர், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி எங்களுக்கு மன்னிப்பு கொடுத்தீர். நாங்கள் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பெரிய காரியங்கள் துதி கனம் மகிமை எல்லாம் இயேசு ராஜா ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே.